அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த சிறிய ஒரு உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. சத்தியச்சோலை படிப்பகம் திறப்பு விழா இன்று காலை சுபு தொழுகைக்கு பின்னால் சிறப்பாக நடைபெற்றது. இந்த சத்தியச்சோலை படிப்பகம் என்பது ஓரிரு நாட்களில் ஏற்பட்டதல்ல. கிட்டத்தட்ட 4-5 வருடங்களாக பல புத்தகங்களை சேகரித்து பல வாசகர்களுடைய ஆர்வத்திற்கு இணங்க மேட்டுப்பாளையம் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்வியை போதிக்கக்கூடிய, அறியாமை இருளை அகற்றக்கூடிய, வாசிக்கும் தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு நூலகம் ஏற்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தோடு வெகு நாட்களாக பாடுபட்டு நாம் புத்தகங்களை சேகரித்திருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் பல நன்கொடையாளர்களின் உதவியோடு இங்கே இந்த படிப்பகத்திலே நாம் சேகரித்து வைத்திருக்கின்றோம். ஆக இந்த வாசிக்கக்கூடியவர்கள், வாசிப்பை நேசிக்கக்கூடியவர்களுக்கான ஒரு சரியான களமாக இந்த சத்தியச்சோலை இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது திருக்குர்ஆனுடைய முதல் கட்டளையே, குர்ஆன் இறங்கிய முதல் வசனம் இப்போது சகோதரர் முகமது அம்மார் அவர்கள் ஓதி காட்டினார்கள் ஆரம்பத்திலே. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். இக்ரா அப்படிங்கிறது தான் அந்த குர்ஆனுடைய முதல் கட்டளையாக இருந்தது. இக்ரா அப்படின்னா ஓதுங்கள், ஓதுவீராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில இருந்தபோது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் இட்ட கட்டளை என்னன்னா ஓதுங்க, படிங்க. ஆக இந்த கட்டளை வெறுமனே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமல்ல, இன்று அந்த குர்ஆனிலே அந்த கட்டளை இருக்கிறது என்று சொன்னால் அது ஒவ்வொரு மூமினுடைய முதலாவது தன்மை, பண்பாக அது இருக்க வேண்டும். எப்போதுமே படிக்கக்கூடியவர்களாக, கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக. இன்று வரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா முஸ்லிம்கள் ஒவ்வொரு துறையிலுமே மேலோங்கியவர்களாக இருக்கின்றார்கள், கல்வியில் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள், கணிதத்தில் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள், அறிவியலில் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆக கல்வி கற்க வேண்டும் என்பது இஸ்லாம் ஒவ்வொருத்தருக்குமே சொன்ன ஒரு முத்தாய்ப்பான விஷயம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, கல்வி அப்படிங்கிறது தொலைஞ்சு போன பொருள் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தொலைஞ்சு போன பொருளை நம்ம எப்படி எடுத்துக்குவோம்? நம்ம கிட்ட ஒரு பொருள் தொலைஞ்சிருச்சு, அது ஒரு இடத்துல இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டா எப்படி இருப்போம்? நம்ம அதை ஓடி ஒரு சந்தோஷமா ஓடி போய் அதை பெற்றுக்கொள்வதிலே முந்திக் கொள்வோம் இல்லைங்களா? சோ அந்த ஒரு பண்பு முஸ்லிம்கள்ட்ட இருக்கணும். ஒரு இறை நம்பிக்கையாளன் அப்படின்னு சொன்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஈகோ வந்து இருக்கவே கூடாது. நான் நிறைய படிச்சிருக்கேன், நான் வெத்த படித்தவன் என்கிற விஷயம் வந்து அவனுக்கு இருக்காது. எப்பவுமே தனக்கு ஒன்றும் தெரியாது, கற்றது கையளவு என்கிற எண்ணத்தோடு எங்க ஒரு கல்வி சம்பந்தமான அறிவு சம்பந்தமான நிகழ்ச்சிகள் இருக்குமோ அங்கே ஓடி போகிறது தான் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய பண்பாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்குள்ள வராங்க. ஒரு இடத்துல தொழுகை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு இடத்துல அறிவு சார்ந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போய் உட்கார்றாங்க. ஏன்னா அதுதான் இறைவன்கிட்ட மிகச்சிறந்த ஒரு அமல் அப்படின்னு சொல்லி அங்க உட்கார்றாங்க. இன்னும் கல்வியை தேடுதலை பத்தி இஸ்லாம் நிறைய வலியுறுத்தி இருக்கு. அறிவை தேடுவதை பற்றி இஸ்லாம் நிறைய வலியுறுத்தி இருக்கு. இரவு நின்று முழுக்க வணங்குவதற்கு சமம் கல்வி. ஒரு இரவில ஒரு சிறிய நேரத்தில் ஒரு அறிவை சம்பந்தமான விஷயத்தை நம்ம தேடுறோம் அப்படின்னு சொன்னா அது இரவு முழுக்க நின்று வணங்கியதற்கு சமம். நம்ம ரமலான் மாசத்துல அதிகமா நின்று வணங்குறத பாக்குறோம். நினைச்சு பாருங்க, ஒரு நாள் இரவு ஃபுல்லா நின்று வணங்கினா எப்படி இருக்கும் நமக்கு? அந்த அளவுக்கான நன்மை இந்த கல்வி தேடுவதில் தேடக்கூடிய ஒரு பண்புல இறைவன் வச்சிருக்கான். ஆனா இன்னைக்கு துரதிருஷ்டவசமான நிலைமை என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய வாசிப்பு பண்பு அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க, ரொம்பவுமே குறைஞ்சிருக்கிறத பாக்குறோம். இன்னைக்கு அதிகமான நேரங்கள் எதுல செலவிடப்படுது? நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய மொபைல் போன்ல. ஸோ இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டுல என்னாச்சு, நம்மளுடைய நேரங்கள் அதிகமாக பாழடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். நாம படிக்கிறது குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்மளுடைய குழந்தைகளுடைய நிலைமை பாருங்க, இன்னுமே மிக மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். ஆக இந்த சத்தியச்சோலை அதற்கெல்லாம் ஒரு மாற்றான ஒரு இடமாக நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்னும் குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மொபைல் போன் அப்படிங்கிறது நம்மளுடைய டிஸ்ட்ராக்ஷனுக்கு ரொம்ப காரணமா இருக்கு. நம்ம ஒரு விஷயத்துல முழுமையாக போக்கஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்துல சக்சஸ் பண்ணணும்னா போக்கஸ்டா வேலை செய்யணும். அந்த போக்கஸ் வந்து இன்னைக்கு யாருக்கிட்டுமே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய பாக்கெட்லயே இருக்கக்கூடிய மொபைல் போன்ல வரக்கூடிய நோட்டிபிகேஷன், கொஞ்ச நேரம் ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி குரான் வந்து அடிக்கடி சிந்திங்க, சிந்திச்சு பார்த்தீங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கு. உங்களை பத்தி நீங்க சிந்திச்சு பாருங்க, பல்வேறு விஷயங்களை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா இந்த சிந்தனை செலுத்துறத மனிதனுக்கு தடைப்படுத்தக்கூடிய ஒண்ணா வந்து இன்னைக்கு மொபைல் போன் இருக்கு. அது வர நோட்டிபிகேஷன் வந்தோடனே அந்த டிங் டிங் சவுண்ட் வந்தோடனே உடனே என்ன ஆயிடும், நம்ம டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடும். ஏதோ ஒரு விஷயம் கூகுள் பண்ணணும் நம்ம போவோம், உடனே வேற ஒண்ணு வரும், அதுக்குள்ள போயிருவோம், அப்படியே டைம் போயிடும் இல்லைங்களா? யூடியூப்ல ஒரு நோட்டிபிகேஷன் வரும், உடனே அதுக்கு பின்னாடி போயிடும். வேற ஒரு நிகழ்ச்சி ஒரு பார்க்கலாம்னு எடுத்துருப்போம், அதுக்கு பின்னாடி அப்படியே அப்படியே போயிடும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய நேரங்கள் வந்து பாழடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஸோ நமக்கு இந்த சத்தியச்சோலை படிப்பகம் விரும்புறது என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வீடுகள்ல உங்களுக்கு படிப்பதற்கான கற்பதற்கான சூழ்நிலை இல்லைன்னு சொன்னா நீங்க தாராளமா சத்தியச்சோலை படிப்பகத்துக்கு வாங்க.
காலையில பெண்களுக்கான நேரமாகவும் சாயந்தரம் வந்து ஆண்களுக்கான நேரமாகவும் வச்சிருக்கோம். நீங்க மொபைல் போனை வீட்டில் வச்சுட்டு வந்துருங்க. ஒரு மணி நேரம் நான் படிப்பதற்கு அப்படின்னு நீங்க ஒதுக்குறீங்கன்னு சொன்னா, நீங்க டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம படிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு படிப்பகத்துக்கு நீங்க வந்து உங்க நேரத்தை செலவிடுங்க, புத்தகத்தோட செலவிடுங்க. அங்க கிட்டத்தட்ட 6 தஃசீர்கள் வந்து இருக்கு. திருக்குரானுடைய விரிவுரைகள் மட்டுமே 6 ஆலிம்களுடைய தஃசீர்களை வந்து அங்க வச்சிருக்கு. அதே மாதிரி நபிமார்களுடைய வரலாறுகள், அரசியல், எல்லா தளங்களையும், சிறுகதை, நாவல் இருந்து எல்லாமே அங்க வந்து நம்ம ஒருங்கிணைச்சு வச்சிருக்கோம். ஸோ இந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம படிக்கிறதுக்காக மொபைல் போனை இருந்து தவிர்த்து இருக்கிறதுக்கான ஒரு களமாக கூடி நீங்க இந்த சத்தியச்சோலை படிப்பகத்தை நீங்க பயன்படுத்தலாம். நீங்க குறிப்பா வீட்லயே ஒரு படிப்பகம், ஒரு நூலகம் மாதிரி நீங்க செட்டப் இருந்துச்சுன்னு சொன்னா மொபைல் போன் பக்கத்துல இல்லாம நீங்க செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் திங்கிங் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி இப்ப ரீசெண்டா நிறைய ரிசர்ச் சொல்லுது. உங்களுடைய மொபைல் வந்து பக்கத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அந்த சவுண்ட் வந்து உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ இதில் இருந்தெல்லாம் தவிர்ப்பதற்கான ஒரு களமாகவும் இந்த சத்தியச்சோலை படிப்பகம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதிகமான நபர்கள் அந்த படிப்பகத்தை நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அது போக இன்னொரு விஷயம் என்ன, குரான் குவிஸ் பரிசளிப்பு விழா. குரான் குவிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வருடந்தோறும் நடத்திட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு காரணமும் என்னன்னா, குரானை நம்ம எந்த அளவுக்கு அணுகிறோம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லைங்களா, அது மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரான் குவிஸ் அப்படின்னு ஒவ்வொரு ரமலான்லயுமே நம்ம ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம். நிறைய இந்த முறை வந்து ஆன்லைன்ல ஏற்பாடு செஞ்சிருந்தோம். வாட்ஸ்அப் சேனல் மூலமாக கேள்விகளை அனுப்பி அதுல நீங்க பதில்கள் எழுதி போடலாம். அதே மாதிரி ஜும்மா நோட்டீஸ்ல நீங்க எழுதி ஒரு சில இடங்கள் அளிக்கப்பட்ட பாக்ஸ்ல போடுற மாதிரி ஒரு ஏற்பாடு இருந்தது. ஸோ அதுலயுமே பல நபர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா, குரான்ல இருந்து நம்ம வெறுமனே வந்து அந்த ரமலான்ல மட்டும் ஓதிட்டு வைக்கிறதுக்காக இல்லை, ஒரு நன்மையை தேடுவதற்கான ஒரு இது மட்டும் இல்லை. அல் ஃபாத்திஹாலே அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான வழியை காட்டி தருவாய்ன்னு சொல்றான். ஸோ அந்த நேரான வழியை நமக்கு காட்டி தருகிறோம் அப்படின்னு சொன்னா, அல் பக்கராவுடைய ஆரம்ப வசனங்கள் அதான் சொல்லுது, உங்களுக்கு நேரான வழி இதுல இருக்கு. ஆனா யார் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த புத்தகம் வந்து இந்த இறைவேதம் வந்து நேர்வழி காட்டும் அப்படின்னு சொல்லுது. ஆக அந்த நேர்வழிக்காக நம்ம குரான் அணுகிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த அடிப்படையில குரானினுடைய ஆழத்திலிருந்து பல்வேறு கேள்விகளை கேட்டு அதிலிருந்து அறிவு தேடக்கூடிய ஒரு விஷயமாக இந்த குரான் குவிஸ் வந்து நம்ம நடத்தியிருந்தோம். ஸோ அந்த அடிப்படையில இன்னொன்னு சொல்லுவாங்க, நோய்களுக்கு அடிப்படை காரணம் ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு மலச்சிக்கல், மனச்சிக்கல் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நபி சொல்லும்போது 2 ஷிஃபாக்களை உங்களை விட்டுட்டு போறேன்னு சொன்னாங்க. ஒண்ணு வந்து என்னங்க, 2 ஷிஃபா நிவாரணங்களை விட்டுட்டு போறேன்னு நபி சொன்னாங்க. என்னங்க, ஒண்ணு குர்ஆன், ஹதீஸ். இல்ல ரெண்டு நிவாரணங்களை விட்டு போறேன்னு சொன்னது என்னன்னா, ஒண்ணு தேன், இன்னொன்னு குர்ஆன். ரெண்டு விஷயங்களை பற்றி பிடிச்சீங்க நீங்க நேரான வழியில் இருப்பீங்கன்னு சொன்னது வந்து ஹதீஸ், குர்ஆன். நீங்க நிவாரணம்னு சொல்லி சொன்னது வந்து குர்ஆனையும் தேனையும். இன்னைக்கு தேன் நம்ம கிட்ட ஒரிஜினலான தேன் இருக்கு, தேன் இல்ல. ஆனா குர்ஆன் இருக்கு. ஆனா அந்த குர்ஆனை மன ரீதியான நோய்களுக்கு மருந்தாக நம்ம பயன்படுத்துறதே இல்லை. இன்னைக்கு நிறைய குடும்பங்களோட பிரச்சனைகளுக்கு பிரிஞ்சிருக்கிறதுக்கு எல்லாமே காரணம் குர்ஆனை கரெக்டா ஓதுறவங்க உறவுகளை பிரிச்சு இருக்க மாட்டாங்க, உறவுகளை சேர்ந்து இருக்கத்தான் குர்ஆன் சொல்லுது. அப்போ இந்த மனதுக்கான பயிற்சியை வந்து குர்ஆன்ல இருந்து எடுக்கிறது இல்லை. அந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இந்த குர்ஆன் குயிஸினுடைய ஒரு உண்மையான நோக்கமாகவும் இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில இந்த இருபெரும் நிகழ்ச்சிக்கு நம்ம வருகை தந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி இறுதி வரை இருந்து இந்த நம்மளுடைய நோக்கத்தை முழுமையாக பெற்று நிறைவான கல்வியோடு நம்ம செல்வதற்கு முயற்சி செய்வோம். சில வருகின்ற காலங்களிலும் சத்தியச்சோலை படிப்பகம் மூலமாக நடைபெறுகின்ற புத்தக ஆய்வு நிகழ்ச்சிகளிலுமே நாம் கலந்து கொண்டு நம்மளுடைய அறிவை பெருக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இறைவன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. நாளை மறுமையிலே இதே போன்று ஒன்று கூடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிருவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.